Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு நேராக வந்து ராஜேஸ்வரியோட ரூமுக்கு வந்து போயிட்டு, நீ தாண்டி எல்லாத்தையும் வந்து பண்ண, இப்போ வந்து எல்லாரும் முன்னாடியும் வந்து போய் நான் வந்து கற்பூரமலை சத்தி அடித்து வந்து உன்னை வந்து வெளியே கொண்டு வரேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அன்னபூரணி வந்து வீட்டை விட்டு வந்து அமுச்சு விட்டுருந்தாங்க. ஆனால் அமுச்சிட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோமோவில் வந்து எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூரணி வந்து வீட்டில் இருக்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து வாட்ச்மேன் செக்யூரிட்டி வந்து உள்ளே வந்து இவங்க தான் வந்து எல்லா தப்பையும் வந்து பண்ண சொன்னாங்க, இவங்க சொன்னதுனால தான் சார் நான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக்யூரிட்டி வந்து சொல்லிடுறாரு. அதுக்கு உடனே நம்ம அன்னபூரணியோட ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னு இருந்ததுங்க. அது என்ன அப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த ஃபோட்டோ வந்து எடுத்தது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து எப்படி வந்து தெரியும் இந்த ஃபோட்டோ வந்து அமிச்சது, செக்யூரிட்டி வந்து எப்படி வந்து உங்களுக்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க அப்படி இப்படின்னு வந்து விஜய் வந்து கேட்டுட்ருக்காரு. அப்படி என்ன கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அக்கா அன்றைக்கி வந்து மல்லி வந்து என் கூட தான் இருந்தான், மல்லியோட ஃபோன் வந்து வீட்டில் தான் இருந்துச்சு, அவங்க ரெண்டு பேரும் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ செக்யூரிட்டிக்கு வந்து ஃபோட்டோ, செக்யூரிட்டி கிட்ட வந்து ஃபோட்டோ எடுக்கலன்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ செக்யூரிட்டியை வந்து எடுக்க சொன்னது வந்து யார்? செக்யூரிட்டி வந்து எடுத்தாரா இல்லை நீங்கள் எடுத்தீங்களா, இல்லை எப்படி உங்களுக்கு வந்து இந்த விஷயம் வந்து தெரிய வந்துச்சு, நாங்கள் தான் உள்ளே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி தெரிய வந்துச்சு? அப்போ நீங்கள் ஒரு வேளை வந்து அந்த இடத்துக்கு வந்து ஆஃபீஸ்க்கு வந்து வந்தீங்களா, வந்துட்டு வந்து ஏன் வந்து எங்களை வந்து பார்க்காம எங்களை வந்து கூப்பிடாம நீங்கள் வந்து போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம யார் விஜய் வந்து கேட்குறாரு ராஜேஸ்வரி கிட்ட. அதுக்கு உடனே வந்து ராஜேஸ்வரி வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் எதுக்குடா வந்து வரோம், நான் வந்து நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நீங்கள் எங்கேனாலையும் வந்து போவீங்க, எங்கேனாலையும் வந்து வருவீங்க, அதை வந்து நாங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது கேட்குறது தான் எங்கள் வந்து வேலையா, நான் வந்து எதுக்கோ வந்து எதுக்காக வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறது, நீ ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டு, உன்னை வந்து இந்த மாதிரி வந்து பொண்டாட்டி கூட வந்து ஆஃபீஸ்லேயே வந்து ஜல்சா பண்ணிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து யாராச்சும் வந்து சொல்லிடுவாங்க அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாளே, இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்காளே அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சொன்னேன். மற்றபடி வந்து நான் வந்து அங்கே வந்து நானே வந்து ஃபோட்டோ எடுத்து நானும் ராஜியும் வந்து நானும் ரஞ்சிதாவும் வந்து வந்தாங்களா அந்த இடத்துல வந்து ரஞ்சிதாவுடைய ஃபோனில் வந்து நாங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அதை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அப்பயே வந்து ரஞ்சிதா இருந்துட்டு மண்டையை உடச்சிட்றேன் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லியிருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா, அந்த மாதிரியெல்லாம் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் நான் வந்து ஃபோனை வாங்கி ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிக்கு வந்து கொடுத்து செக்யூரிட்டியை வந்து 4 பலான்னு ஒன்று விட்டு யாரை கேட்டா நீங்கள் வந்து உள்ளே வச்சு போட்டீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டு உள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இதெல்லாம் வந்து தேவையா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்து இதெல்லாம் வந்து எனக்கு வந்து தேவையா, எனக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் எனக்கு வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்காது விஜய், உனக்கே வந்து தெரியும், நீ ஏதோ நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் வந்து அந்த ஃபோட்டோ வந்து எனக்கு வந்ததுனால வந்து நான் சொன்னேன் உங்ககிட்ட. இதுவே வந்து மற்றவங்களுக்கு வந்து போயிருந்தா, அந்த செக்யூரிட்டி வந்து மற்றவங்களுக்கு வந்து அனுப்பிச்சிருந்தா என்ன நிலமை உன் நிலமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து கேட்குறாங்க. சரி ஓகே, அப்படி ஏதோ ஒன்று பண்ணிட்டீங்க, நல்லது வந்து பண்ணீங்க, ஆனால் உங்களுக்கு எப்படி வந்திருக்கும், சரி நான் போய் சிசிடிவி வந்து செக் பண்ணுறேன், அந்த செக்யூரிட்டி வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தான், என்ன பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி வந்து நைட் ஃபுல்லாக வந்து இங்கே தான் வந்து வச்சுருந்தோம். நான் உள்ளே இருக்குன்னு தெரிஞ்சும் மல்லியை வந்து உள்ளே அமுச்சே வந்து வேணும்னே வந்து லாக் போட்டிருக்கான்னா அப்போ வந்து ஏதோ இது வந்து சதி திட்ட வேலை தான் அப்படின்னு வந்து எனக்கு வந்து தெரிய வருது இப்போ தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. அதை முதல்ல செக் பண்ணு, அது நான் அன்றைக்கி ஃபுல்லாக வந்து செக் பண்ண போகிறேன், நைட்டு வரைக்கும் வந்து செக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சொல்கிறாரு. அதுக்கு உடனே இருந்துட்டு நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு நைட் ஃபுல்லாக வந்து செக் பண்ண போறியா, இவ எப்போ வந்தாலும் அந்த டைம் மட்டும் செக் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி முடியும், அது செக்யூரிட்டி வந்து ஃபோட்டோ எடுத்தது யார் யார் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து எனக்கு வந்து டீட்டெயில் வந்து தரணும்ல, அதனால் வந்து நான் வந்து நைட்டு வரைக்கும் வந்து பார்ப்பேன், நாங்கள் அடுத்த நாள் காலையில் எப்போ வந்து வராங்களோ அது வரைக்கும் வந்து நான் வந்து அந்த சிசிடிவி கேமரா வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாருங்க. விஜய் அப்படி சொன்னதுமே வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு செம்ம பயம் வந்துருச்சு. பயம் வந்த உடனே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து கேட்டுகிட்டே இருக்காரு. நீங்கள் இன்னும் பதில் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதும் வந்து செக்யூரிட்டி வந்து உள்ளே வராருங்க. உள்ளே வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறேன் சார், அது வந்து யார் வந்து எடுக்க சொன்னாங்க, என்ன பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணியை வந்து கை காட்டி விட்டுறாரு. அதுக்கு அடுத்து விஜய் வந்து என்ன பேசினார், எது பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.